Ullatchi Arasu, செய்தியால் இணைவோம்.
எஸ்.எஸ். ஹைதராபாத் பிரியாணியில் பூச்சி இருந்ததாக கோவையில் சமூக வலைதளங்களில் வீடியோ வைரலான நிலையில் அவர்களே உணவில் பூச்சியை போட்டு நாடகமாடும் சிசிடிவி காட்சிகள் தற்போது வெளியாகி அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. கோவை காந்திபுரம் கிராஸ்கட் சாலை 11வது வீதியில் உள்ளது எஸ்.எஸ். ஹைதராபாத் பிரியாணி கடையில் ஒருவர் வாங்கிய பிரியாணியில் பூச்சி இருந்து உள்ளதாக அதனை கண்ட அந்த வாடிக்கையாளர் அது குறித்து கடை ஊழியரிடம் கேட்டதாகவும், அப்போது அவர் தனது செல்போனிலும் வீடியோ பதிவு செய்துள்ளார். மேலும் அதில் அவர் கூறுகையில், ஏற்கனவே ஒரு முறை வாங்கிய போது பூச்சி இருந்ததாக ஊழியர்களிடம் தெரிவித்ததாகவும், தற்போது மீண்டும் பூச்சி இருந்ததை பார்த்து அதிர்ச்சியடைந்து உள்ளதாகவும், இதனால் அந்த கடையில் சிறுவர்களை அழைத்துச் சென்று உணவு சாப்பிடும் போது பார்த்து உணவுகளை குழந்தைகளுக்கு சரிபார்த்து சாப்பிட கொடுத்து சாப்பிடுமாறு பதிவு செய்துள்ளார். இந்த காட்சிகள் நேற்று சமூக வலைத்தளங்களில் வைரலாகிய அந்த நிலையில் தற்போது அதன் சிசிடிவி காட்சிகள் வெளியாகியுள்ளது. அதில் 4 பேர் உணவு அருந்திக் கொண்டு உள்ளனர். அதில் 2 வாலிபர்கள், 2 பெண்கள் அமர்ந்து உணவு அருந்தும் போது ஒருபுறம் இருந்த இருவர் கைகளை மேஜை அடியில் வைத்து ஏதோ பேசிவிட்டு பின்னர் அவர் அருகே இருந்த பெண் ஒருவர் கையில் இருந்து தட்டில் ஏதோ போடுவது போன்ற காட்சியும், அதனை அவர் அருகே இருந்த வாலிபர் வீடியோ எடுத்து காட்சிகள் அங்குள்ள பொருத்தப்பட்டு இருந்த கண்காணிப்பு கேமராவில் பதிவாகியுள்ளது. அதன் பின்னர் அந்த வாலிபர் அங்கு ஹோட்டலில் இருந்த ஊழியர்களிடம் இது குறித்து கேள்வி எழுப்பிச் செல்லும் காட்சிகளும் பதிவாகியுள்ளது குறிப்பிடத்தக்கது. இது குறித்து ஹோட்டல் ஊழியர்கள் கூறுகையில், அந்த நபர் அவராகவே பூச்சியை எடுத்து பிரியாணி தட்டில் போட்டு கடையின் பெயருக்கு பங்கம் விளைவிப்பதாக எஸ்.எஸ். பிரியாணி நிர்வாகத்தினர் தற்போது விளக்கமளித்துள்ளனர்.